Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய சிந்தனை: மனிதர்கள் மத்தியில் ஒரு மனிதனாக இருப்பதும் எவ்வளவு துயரங்கள் ஏற்பட்டாலும் எப்பொழுதும் மனித தன்மையோடும் இருப்பதும் வீழ்ந்து விட்டால் தைரியத்தை தக்க வைத்துக் கொள்வதும் தான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையின் மாபெரும் சவால். இன்றைய துன்பங்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டால் நாளை வரும் இன்பம் எங்கு செல்லும்? மனம் தளராமல் பயணித்துக் கொண்டே இருங்கள். தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். மனதால் வலிமை கொள்ளுங்கள், உங்கள் உங்களை வீழ்த்த யாரும் இல்லை. இது அசோக் கரூர்ல இருந்து அனுப்பிச்சாங்க. Thank you Ashok. இந்த கதை நபிகள் நாயகம் ஐயா சொன்ன கதை. ஒரு பெரிய சுலைமான். அந்த பெரிய சுலைமான் வந்து இறந்த எல்லாமே நல்ல காரியங்கள்லாம் செஞ்சுட்டு இருப்பாரு. செஞ்சுட்டு அவர் வந்து மூணு நேரம் தொழுகை பண்ணிட்டு ரொம்ப பக்தியா இருந்தாரு. அவர் வந்து இறந்துடுறாரு. இறந்தோடனே அவர் வந்து சொர்க்கத்துக்கு போறாரு. சொர்க்கத்துக்கு போனோடனே கடவுள் வந்து அவரை பார்த்து சிரிச்சுட்டு, நீ எதுக்கு சொர்க்கத்துக்கு வந்திருக்க தெரியுமா அப்படின்னு கடவுள் கேட்கிறாரு. கடவுள் கேட்டுன்னு அவர் சொன்னாரு, ஆமாங்க சாமி, நான் வந்து மூணு நேரம் தொழுதுட்டு இருக்கேன், அதனால நான் வந்து சொர்க்கத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, அதனால இல்ல, நீ ஒரு நாள் இல்ல, நீ ஒரு நேரம் வந்து ப்ரே பண்ணாம விட்டுட்ட, அந்த ப்ரே பண்ணாம இருந்தனாலதான் நீ சொர்க்கத்துக்கு வந்த அப்படின்னு உடனே ஒரு சுலைமானுக்கு ஒன்னும் புரியலையா. என்ன சொல்றீங்க, நான் மூணு நேரம் ப்ரே பண்ணது முக்கியம் இல்லையா, நான் ஒரு நேரம் ப்ரே பண்ணாதனாலதான் நான் சொர்க்கத்துக்கு வந்தேனா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா உன் நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, ஒரு நாள் நீ வந்து ப்ரே பண்ண போயிட்டு இருந்த, போற வழியில ஒரு டிச்ல வந்து ஒரு பூனை உளுந்துருச்சு, நீ ப்ரே பண்ண ஒரு நிறுத்திட்டு நீ வந்து அந்த பூனைய பிக்கப் எடுத்து அதை நல்லா கழுவி நீ போத்திருந்த துணியால அதை நல்லா வந்து தொடச்சு பாலெல்லாம் கொடுத்து அது வந்து உயிர் பொழைக்க வச்சல, அந்த புண்ணியத்தினால்தான் நீ வந்து சொர்க்கத்துக்கு வந்திருக்க, நீ மூணு நேரம் ப்ரே பண்றதுனால இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சான். அவர் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம வந்து மூணு நேரம் ப்ரே பண்ணாவே நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போயிருவோம் அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம என்ன நல்ல காரியங்கள் செய்யறோமோ அதை வச்சுதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக போறோம். Helping hands are better than praying lips அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நிறைய சாமி கிட்ட போய் வேண்டிக்கிட்டே இருக்கிறதோட உங்க கையால பல பேருக்கு எவ்வளவு உதவி செய்றீங்களோ அதுதான் உங்களை காப்பாத்தும் அப்படிங்கறத இந்த கதை. ஆக்சுவலி இந்த கதை பண்ணும்போது நான் ரொம்ப ரொம்ப சேடா இருக்கேன். ஏன்னா என் ஹஸ்பண்டோட கசின் வந்து இறந்துட்டாங்க நேத்து. அவர் வந்து எல்லாரும் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, பழனி கோயில்ல சாமி கும்பிட கும்பிடவே இறந்துட்டார்.
ரொம்ப சின்ன வயசுக்கார் தான். ஆஹ் நான் ஏன் எனக்கு வந்து இது வந்து ஒரு நிகழ்ச்சியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு அருமையான மனிதர். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான மனிதர். ஆஹ் ஒரு விஷயம் வந்து என்ன அவர்கிட்ட நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன் அப்படின்னா, அவரு கல்யாணம் ஆயிட்டு வரும்போது மனைவி வந்து டிகிரி எல்லாம் படிக்கல, வந்து மனைவி டிகிரி படிச்சு வேலைக்கு அமிச்சார். சரிங்களா? கல்யாணம் பண்ணிட்டு வந்து வீட்டோட இரு, வீட்டு வேலையை செய், அவங்க வை அவங்க வீட்டுல வந்து வயசான அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களெல்லாம் நீ கவனின்னு சொல்லாம அந்த பொண்ணை படிக்க படிக்க வச்சு சப்போர்ட் பண்ணி பிளஸ் வந்து அவங்க வேலைக்கும் அமிச்சாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். பெண்கள் முன்னேற்றத்துக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட்டா இருந்தவர். அடுத்த விஷயம் நான் ரொம்ப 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 ரசிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்காப்புல. இப்ப அந்த பையன் வளர்ந்துட்டாப்புல. அந்த பையன் சின்னதா இருக்கும் நான் பார்த்திருக்கேன். அவங்க வந்து விவசாயி ஃபேமிலி, ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயத்துல எது பண்ணாலுமே அந்த பையனும் அதுல இன்வால்வ்டா இருப்பாப்புல. அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு மண்ணுனா ரொம்ப பிடிக்கும், செடி விதைனா பிடிக்கும், அந்த ப்ரொசீஜர் என்னன்னு தெரியும். எப்ப எப்பெல்லாம் லீவ் இருக்கோ அவங்க வந்து மண் மண்ணோட மண்ணா அந்த பையன் போய் அந்த வேலை செஞ்சு வெயில் மழை எதுவுமே பார்க்காம அந்த குழந்தையும் ட்ரெயின் பண்ணாங்க. இப்போ அந்த பையன் வந்து டுவெல்த் படிச்சுட்டாப்புல. டுவெல்த் எக்ஸாம் முடிச்ச உடனே தான் இது நடந்திருக்கு. ஆஹ் அவரு இறந்தோடனே கா நேத்துல இருந்து எனக்கு மனசு ரொம்ப ஹெவியா இருக்கு, ஒரு நல்ல மனிதர் இழந்துட்டோம் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பரஸ்பரமா அன்பா இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஏன்னா அந்யோன்யமா இருந்தவங்க இறக்கும்போது அந்த மிஸ்ஸிங் ரொம்ப இருக்கும். அப்புறம் நம்ம வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கும் போது அவங்களோட நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு தோணும். ஸோ நம்மளும் வாழும்போது எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். எவ்வளோ நாள் வாழ்றோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு அவர் இறந்தது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் நம்மளும் நம்மளும் நாளைக்கு ஒரு நாள் இருக்க மாட்டோம். எல்லாருக்குமே விதிக்கப்பட்ட ஒரே விதிதான், யாருக்குமே மாறுபட்ட விஷயங்கள் இல்லை. அவரு இல்லைன்னாலும் அவரோட புகழ் நல்லா இருக்கும். அவரை வந்து விட்டு போன வழிகள் வந்து அவங்க பையன் கண்டிப்பா காப்பாத்துவாரு. அவர் வந்து ஒரு பிரின்சிபலோட வாழ்ந்தார், பொய் சொல்ல மாட்டார். அவர் ஒரு ட்ரஸ்ட்வர்தியான பர்சன், அவர் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பர்சன். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அருமையான மனிதர். அவரை நம்ம இழந்துட்டோம். அவருக்கு டைம் முடிஞ்சு போச்சு. நான் எப்படி நினைக்கிறேன்னா, அவருக்கு வந்து டைம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து தேனி வந்து அவங்க தோட்டத்துல இருக்கும் போதே தேனி வந்து கொட்டிருச்சு. கொட்டினதுக்கு அப்புறம் அவருக்கு அது வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் வந்து கேஎம்சிஹெச்ல அட்மிட் பண்ணி அவரை மீட்டு கொண்டு வரது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அவருக்கு வந்து டைம் முடிஞ்சிருச்சு, அதனால தான் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது அவரோட மனைவி ரொம்ப அது ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு.
என்ன அப்படின்னா, நமக்கு இதெல்லாம் நடக்க போகுது, நம்ம ஃபேமிலிலையும் இது நடக்கும். நம்ம வாழும்போது எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வருஷமும், ஒவ்வொரு மாசமும் நம்ம நம்மளோட செயல்களை நம்ம பார்த்துக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு உதவியா இருக்கோம், நம்ம நம்ம எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கோம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பிரச்சனை பண்ணாம எவ்வளோ சந்தோஷமான விஷயத்தை மற்றவங்களுக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்குறோங்கிறது ரொம்ப கான்ஷியஸா இருக்கும். ஓகேயா?